தற்போதைய அண்மை செய்தி. திருவாரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை நெற்கதிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையில் தத்தளித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவாரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான மேலநாளாந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட குறுவை நெற்கதிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், முழுமையான விவரம்.
வணக்கம் சிகாமணி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பகுதியில் மட்டும் சுமார் மன்னார்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் மேலாநாளாநல்லூர், கீழாநாளாநல்லூர் ஆகிய கிராமங்களில் சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேல் நடப்பு குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்பட்டது. இத்தகைய சாகுபடி பணியானது கடந்த இரு இரு தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையில் முழுவதுமாக சேதமடைந்தது. இந்நிலையில் ஒரு மூத மேல நாளா நாளாநல்லூர் பகுதியை சேர்ந்த மூதாட்டி ஒரு ரெண்டு ஏக்கர் தன்னுடைய வயலில் சாகுபடி குறுவை சாகுபடி பணியை மேற்கொண்டிருந்தார். அத்தகைய குறுவை நெல்லானது அறுவடை செய்யும் தருவாயில் மழையில் நனைந்து முற்றிலும் பாழானது. இந்நிலையில் அந்த மூதாட்டியானவள் ஒரு குழந்தை இறந்தால் எப்படி கதறி அழுவார்களோ அதே போன்று அந்த இறந்த கதிரை, அதாவது பால்பட்டு போன அந்த நெற்கதிரை கையில் ஏந்தி புலம்பிய வண்ணம் தனது எனது என்னுடைய பொருளாதாரமே பாழாய் போய்விட்டது, அரசு வந்து யாரும் வந்து பார்வையிடவில்லை என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளியிட்டு கதறி கதறி கொண்டு வயலில் விழுந்து பதறி அழுதால் அந்த மூதாட்டி அழுதது வந்து அங்கு இருப்பவர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஒரு ஒரு குழந்தை இறந்தால் எப்படி ஒரு வீட்டில் சோகத்தை துக்கம் ஏற்படுமோ அதே போன்று இந்த வயலில் கிடந்த நெற்கதிரை, இந்த நெற்கதிர் பாழாய் போய்விட்டது, இனிமே இது இதுக்கு இறந்ததுக்கு சகமா சமமானது என்ற நிலையில் அந்த நெற்கதிரை கையில் ஏந்தியவாறு குழந்தையை எப்படி தாளாட்டுவார்களோ அதை போன்று அந்த மூதாட்டி அதை கையில் ஏந்தி அதை பார்த்து பார்த்து அழுத காட்சியானது பார்ப்போர் நெஞ்சை ரொம்ப உறைய வைத்தது. இது போன்ற நிலை யாருக்கும் ஏற்பட வேண்டாம் என்ற எண்ணத்தை விவசாயிகள் மத்தியில் ஏற்படுத்தியது. உடனடியாக அரசு வந்து இந்த பாதிக்கப்பட்ட நெற்கதிர்களை, அதாவது குறுவை அறுவடைக்கு தயாராக இந்த நெற்கதிர்களை உடனடியாக பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கொடுத்தால் மட்டுமே அவர்களை பாதுகாக்க முடியும். குறிப்பாக ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்த அந்த மூதாட்டி தன்னுடைய ரெண்டு ஏக்கர் நிலத்தை சுமார் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து தொண்ணூறு நாட்கள் வரை பயிரை போற்றி போற்றி பாதுகாத்த அந்த மூதாட்டியினுடைய வயல் தற்போது நாசமாகி உள்ளது என்பதை பார்க்கும்போது உண்மையிலேயே காண்போர் நெஞ்சை பதற வைத்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
எனக்கு அங்கே பொம்பளை யாரெல்லாம் விட்டு இப்படி வாழ வைத்தையா.
ரெண்டு வலி மூணு வலி சத்தம் கிடக்குயா. என்ன பண்ணுவா?